வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் கிளாஸ் எடுக்கலாம், இனிமேல் கண்டினியூ பண்ணலாம், கிளாஸ் எடுக்கிற மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து நம்ம இன்னிலேருந்து கண்டினியூ பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மொத மொத நம்ம கை வேலையை சொல்லி கொடுக்குற மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கை வேலைன்னா இந்த எம்மிங் பண்ணுறது, கொக்கி கட்டுறது, பட்டன் கட்டுறது, இதை தான் வந்து நம்ம மொத மொத ஸ்டிச்சிங் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இதை தான் வந்து நம்ம மொத மொத கற்றுக்கணும். அதனால் நம்ம இன்றைக்கி மொத மொத கொக்கி கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னால் கண்டினியூவாக தொடர்ந்து டெய்லி வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. என்னால் முடிஞ்ச அன்னைக்கு என்னைக்கு என்னால் முடியுதோ அன்னைக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக சொல்லித்தரேன். அதே மாதிரி ஸ்டார்ட்லேருந்து சொல்லி கொடுக்குற மாதிரி நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக வீடியோ போடுறேன். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரியலன்னா என்ன டவுட் இருக்கோ அதை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே அடுத்த வீடியோவில் க்ளியர் பண்ணுற மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா தொடர்ந்து கண்டினியூவாக உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷின் கிடையாது. அதனால் வந்து நான் ஓவர்லாக்கெல்லாம் போட மாட்டேன். டிசைன் அதே மாதிரி லேடிஸ் ஐட்டம் மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணுவேன். ஓவர்லாக் போடலாமே இதை பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷிங் எல்லாமே சைடில் பிசுறு தெரியாமல் நல்லாவே ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி ஃபினிஷிங் எல்லாம் நல்லாயிருக்கும். கட்டிங்கும் எனக்கு வந்து இன்ச்சு கணக்கு வச்சு என்னால் சொல்லித்தர முடியலனாலும் ஆனால் கட்டிங்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஃபினிஷிங் எல்லாமே நல்லாவே செய்வேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு வீடியோவை போடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம பார்த்தீங்கன்னா முதல்ல ஊசி எடுத்துகிட்டு, இதுதாங்க ஊசி, இதுதாங்க நூல், அது கூட தெரியாமல் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக இது எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நூலை வந்து நம்ம ரெண்டாக மடித்து கோக்கணுங்க. எப்போவுமே முதல்ல எடுத்தது இந்த மடிக்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாக மடித்து அந்த மடித்த சைடில் நல்லா உருட்டிட்டு இதை பாருங்கள், அந்த மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நல்லா அப்படி உருட்டணும். நான் உருட்டுவோம் பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உருட்டணும். இந்த மாதிரி உருட்டிட்டு அப்புறமா நம்ம கோத்தோம்னா தான் நம்ம கோக்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளார ஈஸியாக நுழையும். இந்த பாருங்கள், நான் ஒரே டைம்லேயே கோத்துட்டேன். எனக்கு வந்து நல்லா ரூடி இருக்கிறதுனால நான் ஒரே டைமில் கோத்துட்டேன். ஒரு சிலர் வந்து அதை ஒரு டைமில் கோக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் கோத்து கோத்து பார்ப்பாங்க. நம்ம கோத்துட்டு இந்த மாதிரி அந்த நம்ம ஏற்கனவே ரெண்டாக தான் கோத்துருக்கோம். இப்போ இன்னும் அந்த ஏற்கனவே இங்கே கீழே விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம நாலாக ஆகிற மாதிரி மடித்து விட்டு அதை பாருங்கள், நான் முடிச்சு போடுறேன். கீழே வந்து இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டுக்கணும். ரெண்டாக இருக்கிறது இப்போ நாலாக ஆகிடும். நூல் வந்து இப்போ 4 நூலாக இருக்கும் இதில். இப்போ நம்ம முடிச்சு போட்டுட்டு நம்ம வந்து இப்போ கொக்கி கட்டுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸ் தான். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 கொக்கி கட்டணும். எப்போவுமே எந்த ஒரு ப்ளவுஸ்லையுமே 5 கொக்கி கட்டணும். இது வந்து நம்ம ஐப்பட்டின்னு சொல்லுவோம். ஐப்பட்டின்னா நம்ம கொக்கி மாட்டுறோம் இல்லையா, அது நம்ம அதை ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு அது புரியும். இப்போ இது வந்து இது நேராக உக்காரணும் கரெக்டாக. நம்ம அந்த கொக்கி பட்டியும் ஐப்பட்டியும் சமமாக இருக்கணும். அதை நேருக்கு நேர் நம்ம முதல்ல மார்க் பண்ணிக்கணும். இந்த கொக்கி மாட்டுற மாதிரி இருக்கிறதுலையும் அந்த கொக்கி வைக்கிறதுக்கு அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ 5 எப்போவுமே 5 இருக்கணும், 5 இருக்கணும். 5 கொக்கி கட்டணும் எப்போவுமே. 5 ஐப்பட்டியும் நம்ம ஏற்கனவே ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம். இப்போ வந்து நம்ம கொக்கி எடுத்துக்கணும். கொக்கி எடுத்துக்கிட்டு நான் மேலே கை வச்சேன் பாருங்கள், அதை கை வைக்கிறேன் பாருங்கள். அந்த மேலே வந்து மேலே போகணும். அந்த மாதிரி மேலே வச்சு இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அந்த ஓட்டையில் கீழால பக்கமாக முதல்ல குத்துங்க. அதாவது வந்து துணிக்கு வெளிப்பக்கம் போகக்கூடாது நம்ம குத்துறது. அந்த உள்ள அந்த லைனிங்குள்ளே அந்த உள்ளால நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளாரையே தான் நிற்கணும் நம்ம குத்தி எடுக்கிறது. இதில் ஒரு 5-6 குத்து அப்படி குத்தி எடுத்துட்டு மேலே இப்போ நுனியில் கொஞ்சம் குத்தணும். நுனியில் குத்தி அது பாருங்கள், நான் நுனியில் குத்தி வளைக்கிறேன். உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, கிளியராக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வளைச்சி அந்த கொக்கி மாட்டுறதுக்கு இப்படி வளைச்சி விட்ருக்காங்க இல்லைங்களா, அதில் வந்து நூலை விட்டு இழுத்து எடுத்துகிட்டு வந்து இந்தாண்ட குத்தி இழுத்து திரும்ப கீழால பக்கம் ரவுண்டாக ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் குத்தணும். இந்த குத்துறேன் பாருங்கள் நான் லாஸ்ட்டாக. இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டு நல்லா டைட்டாக குத்தி எடுக்கணும். அதே மாதிரி அந்த நூல் இழுக்கிறது வந்து நல்லா டைட்டாக இழுக்கணும் நம்ம. இப்போ லாஸ்ட்டாக அந்த முடிச்சு போடுறது இந்த ஊசியை வந்து மேலே வச்சுக்கிட்டு கீழே அந்த நூல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து மேலால ஒரு 4 சுற்று சுற்றணும். சுற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டோம்னா கொக்கி கட்டியாச்சு அப்படின்னு ரெடி. கொக்கி வந்து லூஸ் வராமல் கட்டணுங்க எப்போவுமே. இந்த பாருங்கள், இந்த கொக்கி கட்டுறேன். உங்களுக்கு அதில் புரியலன்னா இதில் புரியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு மேலே அது ரெண்டும் கொஞ்சம் சமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ கீழால பக்கம் அது குத்துறேன் பாருங்கள், அந்த மாதிரி குத்திக்கணும். நம்ம வந்து அந்த வெளிப்பக்கம் வந்து அந்த நம்ம குத்துற ஊசி நூல் அந்த வெளிப்பக்கம் தெரியக்கூடாது. உள்ளாலக்குள்ளாலே நம்ம லைட்டாக குத்திக்கணும். நீங்கள் வந்து மொத மொத கட்டும்போது வேஸ்ட்டு பீஸை எடுத்து அதில் கொக்கி வச்சு கட்டி பழக்கிக்கோங்க. இந்த பாருங்கள், இப்போ வந்து மேலே அந்த நம்ம கொக்கி மாட்டுறோம் பாருங்கள், அதை மாட்டி இழுக்கிறோம் பாருங்கள் நான். அந்த மாதிரி மாட்டி இழுக்கணும் கரெக்டாக. இந்த பக்கம் ஒரு குத்து குத்திக்கணும். இதில் ஒரு 3 டைம் 4 டைம் மாற்றி மாற்றி இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாற்றி மாற்றி குத்தி இழுக்கணும். இந்த மாற்றி மாற்றி குத்தி இழுக்கிறேன் பாருங்கள் நான்.
இந்த மாதிரி குத்தி இழுத்து இந்த பக்கம் மாற்றி இப்போ இதில் குத்தி இப்போ வந்து அந்த கீழே ஒரு ரவுண்டாக இருக்குது பாருங்கள், அதுக்கிட்ட போயிட்டு குத்தணும். அது குத்துறேன் பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு கட்டின கொக்கியில் புரியலனாலும் கண்டிப்பாக இதில் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். கொக்கி கட்டுறது ரொம்ப ஈஸி தான். கொக்கி கட்டுறதுன்னு இல்லை, ஸ்டிச்சிங் வேலையே ரொம்ப ஈஸி தான். கற்றுக்கிறதுக்கு முன்னாடி தான் ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆனால் கற்றுக்கிறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்க, அவ்வளோதான். நான் இந்த மாதிரி 5 கொக்கியுமே இப்போ கட்டி முடிச்சிட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வேஸ்ட்டு பீஸ் ஏதாச்சும் எடுத்து ஒரே ஒரு கொக்கி எடுத்து அந்த வேஸ்ட்டு பீஸில் கட்டுங்க. ஒரு 5-6 கொக்கி வேஸ்ட் ஆகும். ஆனால் 5-6 கொக்கி வேஸ்ட்டு பண்ணணும்னு கிடையாது. அந்த கட்டின கொக்கியை கட் பண்ணி எடுத்து திரும்பவும் வச்சு கட்டலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பட்டன் தான் வைக்கணும். இப்போ நான் இது வந்து டிசைன் ப்ளவுஸில் இந்த மாதிரி பட்டன்ஸ் எல்லாம் வைக்கணும். எந்த பட்டன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி வைக்கணும். இதை வந்து நம்ம நாளைக்கு, இன்றைக்கி வீடியோ வந்து லாங் ஆகிடுது, அதனால் வந்து நாளைக்கு இதை பட்டனு இந்த மணி இதை பாருங்கள், இந்த சின்ன சின்னதாக நம்ம வச்சு இதில் கட்டணும். இதெல்லாம் நாளைக்கு வச்சு கட்டுற மாதிரி நான் வீடியோ போடுறேன். நாளைக்கு கட்டி அடுத்த வீடியோவில் போடுறேன். அது நாளைக்கு தான் என்னால் அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரியாது, அடுத்து என்னைக்கு அப்லோட் பண்ணுவேன்னு தெரியாது. அடுத்த வீடியோவில் நான் இதை மணி கட்டுறதை வச்சு கட்டுறேன். கொக்கி கட்டுறது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல, புரிஞ்சுதா புரியலையான்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.